வாழ்க்கை இன்ப வரமாகும்.
மனதில் என்ற காதலியே
மனைவியாக வரும்போது
சோகம் கூட சுகமாகும்.
வார்த்தை இன்ப வரமாகும்.
என் வாழ்வில் செல்வங்கள் எல்லாம் ஒன்றாக
சேர்ந்திட வேண்டும்.
பூவே உள் புன்னகை என்றோ சந்தோஷம் தந்திட வேண்டும். கண்கள் கண்ட கனவுகள் எல்லாம் நிஜமாய் இன்று ஆனதே.
கண்கள் கண்ட கனவுகள் எல்லாம் நிஜமாய் இங்கு ஆனதே.
ஆனந்தம் ஆனந்த பாடும்
மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும்.
ஆயிரம் ஆயிரம் காணும்
ஞாபகம் பூமழை தூவும்.
இன்னும் 100 ஜென்மங்கள்
சேர வேண்டும் சொந்தங்கள்.
காதலோடு வேதங்கள்
ஐந்து என்று சொல்லுங்கள்.
இன்னும் 100 ஜென்மங்கள்
சேர வேண்டும் சொந்தங்கள்.
காதலோடு வேதங்கள்
ஐந்து என்று சொல்லுங்கள்.
என் பொதிகை சந்தன காற்று என் வாசல் ஆகாய கங்கைகள் வந்து என் நெஞ்சில்
வந்திட வேண்டும். வந்திட வேண்டும்.
ஆசை காதல் கைகளில் சேர்ந்தால்
வாழ்வே சொர்க்கம் ஆகுமே.
ஆசை காதல் கைகளில் சேர்ந்தால்
வாழ்வே சொர்க்கம் ஆகுமே.
ஆனந்தம் ஆனந்த பாடும்
மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும்.
ஆயிரம் ஆயிரம் காணும்
ஞாபகம் பூமழை தூவும்.
காட்டிலே சாறு போல பாடுவேன்.
காதலை பாடி பாடி வாழ்த்துவேன். நீ வரும் பாதையில் பூக்களாய் பூத்திருப்பேன்.
லா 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 லா.
லலலா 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 லா. லலலா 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 லலலா.
யார் வந்திருக்கா?
நம்ம இடத்துக்கு சாமி வந்திருக்கு.
அழைத்து வாருங்க சுவாமியை.
வாங்க சாமி. சாமியே.
யாரு அவரு?
மட்டக்கம்பு ராவி திருறாப்புல.
மட்டக்கம்பு ஏந்திக்கிட்டு இங்கே வராரு என்னவா?
அது மட்டக்கம்பு இல்ல, இது மணியாசு கட்டை.
மட்டக்கம்பு தெரிச்சு. அண்ணே அது அப்ப இப்ப கதாபாத்திரத்துக்கு தகுந்தாப்புல தூக்கிக்கிட்டு வரீங்களே என்ன?
ஹலோ, அந்த அந்த தூக்குண்ட ரெண்டு அத்து அத்து விடுங்க.
மாமா, நீங்க சொன்ன நாரத மகாமுனிவர் இவர்தானோ? ஆமா மாமா, நான் இவருக்கு வரவேற்பு பாட்டு கொடுக்கணும்.
ஐயோ, அப்படியே எங்க அத்தாச்சி மாதிரியே இருக்கா.
ராத்திரி நேரம் ரயில் அடி ஓரம் ஏமா ஏமா தூரம் மாமா மாமா நீயோ அண்ணே.
ராத்திரி நேரம் ரயில் அடி ஓரம் ஏமா ஏமா.
கிட்ட வாமா வாமா நீ. உறக்க கத்துது கோழி, தண்ணி இறைச்சு கொட்டுது வாளி, இறுக்கி கட்டுன வேலி வந்து இழுத்து கட்ட தாலி. வானவராயா பாருமையா, ஏய் வாலிபராயா கேளுமையா. ஓ ஓ உறக்க கத்துது கோழி, தண்ணி இறைச்சு கொட்டுது வாளி, இறுக்கி கட்டுன வேலி வந்து இழுத்து கட்டு தாலி. வணக்கம் சாமி.
வாழ்க மகளை வளர்க்க. டேய் தள்ளுறா முத
தள்ளுறேன் வாங்க.
தள்ளி நில்லையான்னு சொல்றேன்.
தள்ளி நில்லுப்பா, தள்ளி நில்லுப்பா, கோவம் அதானே.
இப்படி பிள்ளைய வச்சுட்டியா நீ சும்மா இருக்கிற? ஓட
போட.
ஆசைப்பட்டு பார்த்தா
நான் அழகான பொண்ணு.
ராதாசெல்வி அழகான பொண்ணு.
ஆஹா, ஏங்க சாமி, ஒரு அற்புதமான காட்சியை நீங்க பார்க்கணுமா?
என்ன?
ஒரு நிமிஷம் அப்படியே இந்த பக்கம் தள்ளி வாங்க மேடம். இப்போ சிரிச்சீங்களே, அந்த சிரிப்பு ஒரு தடவை சிரிங்க.
ஆமா
ஆஹா, அப்படியே ஒரு தடவை இங்கிட்டு பின்னால வாங்க.
ஏப்பா.
ஆசைப்படி புருஷன் கிடைக்கணும்.
எக்ஸ்கியூஸ் மீ, இருப்பா
ஆமா.
அடி அம்மாடி
கொத்தனாரு, கொஞ்சம் பொறு செங்கக்கல்லை தள்ளி விட்டுருக்கேன் நாளை பின்ன வந்து இங்கே பின்னால வாப்பா. வா, தலையில் கையை வச்சு
வச்சுட்டேன்டா, உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு அதுதான் மிச்சம்.
இன்னும் என்ன நிலைமைக்கு ஆக்குறேன்னு வருவனே. அந்த சிரிப்பை சிரிச்சு நடந்து வா சிநேகிதனே.
வாங்க சாமி, நீங்க பாடுங்க சாமி.
அடி அம்மாடி, நீ சின்ன பொண்ணு, ஆசை வச்சா தப்பு இல்லே. என்னாச்சு சம்மதம் வந்தாச்சு.
உங்க தம்பிய
ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணுன்னு, ஆசைப்படி புருஷன் கிடைக்கணும். அடி அம்மாடி ஆயிரந்த வாங்கி தரட்டுமே, அடி அம்மாடி ஆயிரந்த வாங்கி தரட்டுமே,
ஆசைப்பட்டு பார்த்தா இவன் அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷன் வரட்டுமே, அடி அம்மாடி ஆயிரந்த வாங்கி தரட்டுமே.
அடி அம்மாடி ஆயிரந்த வாங்கி தரட்டுமே. மாசி மாசத்திலே கல்யாணம் வீதி ஊர்கோலம்.
ஆஹா.
மாசி மாசி மாசத்திலே கல்யாணம் வீதி ஊர்கோலம். முணு முடிச்சு போட ஒருத்தே ஓடி வருவான்.
தாண்டி நீ பாட்டு என்ன கேட்டாலும் ஊன்னு சொல்ல மாட்டாண்டி. மழை வரு வேலு வெல வரு நேரம் எல்லாமே அவனே தருவாண்டி.
ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷன் வரட்டுமே, அடி அம்மாடி ஆயிரம் வாங்கி தரட்டுமே.
ஆசைப்பட்டு பார்த்தா ஊர் மயங்கு ஆண் புள்ள,
சரவணே மாப்பிள்ளை,
பார்த்தா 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 ஊர் மயங்கு ஆண் புள்ள,
சரவணே மாப்பிள்ளை.
கையும் அழகே கல்லும் அழகே கட்டழகன் தாண்டி பூ போல ஒன்ன பாப்பாண்டி. பூ போல ஒன்ன பாப்பாண்டி.
பொசுக்குன்னு ஒண்ணு கொடுப்பாண்டி.
மழை வரு வேலு வேலை வரு நேரம் எல்லாமே அவனே தருவாண்டி. ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு பார்த்தா
இவ அழகான பொண்ணு,
ஆசைப்படி புருஷன் கிடைக்கணும். அடி அம்மாடி ஆயிரத்தை வாங்கி தரணுமே அடி அம்மாடி. என்றும் எண்ணம் போல் வாழ்வாய் மகளே.
தங்கச்சி தங்கச்சிக்கு சீமந்தம் தவிக்குது ஏன் பந்தம்.
அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் என் மீது எய்தானம்மா, அடி அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
அம்மம்மா ஏதேதோ
அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒரு
என் மீது
அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. உன்னோடு உன்னாக கண்ணோடு கண்ணாக அதோ வாரா
அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் என் மீது எய்தானம்மா.
வாழைப்பூ பெண்ணாக வடிவானதோ வாடைக்கு சுகமாக வருகின்றதோ. வாழைப்பூ பெண்ணாக வடிவானதோ வாடைக்கு சுகமாக வருகின்றதோ. என்னாலும் உன்மேனி பொன்னல்லவா, எழுதாத கதை சொல்லும் கண்ணல்லவா. உன்னோடு உன்னாக கண்ணோடு கண்ணாக அதோ வாராண்டி வாராண்டி.
வில்லேந்தி ஒருத்தன் என் மீது எய்தானம்மா, அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
என் மீது எய்தானம்மா.
சிற்பிக்குள் முத்துக்கள் நான் பார்க்கவா, சிந்தாத முத்தங்கள் நான் கேட்கவா? சிற்பிக்குள் முத்துக்கள் நான் பார்க்கவா, சிந்தாத முத்தங்கள் நான் கேட்கவா? எப்போது கேட்டாலும் தருவேனம்மா, எங்கே நீ சென்றாலும் வருவேனம்மா. உன்னோடு ஒன்னாக, கண்ணோடு கண்ணாக, அதோ வாராண்டி
உன்னாகே
வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன்
வாராண்டி என் மீது எய்தானம்மா. அம்மம்மா ஏதேதோ
ஏதேதோ சொன்னானம்மா.
அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒரு
ஆ ஆ தங்கச்சி
என்னன்னா
சாமி வந்திருக்குமா?
அழைத்து வாருங்கள் பார்க்கலாம்.
சாமியா
சரளமையப்பா, இது நெளிவுதானாப்பா? எனக்கு சந்தேகமா இருக்குப்பா.
சாமி
சாமி வாங்க சாமியோ. ஆமாப்பா, நான் பார்த்தேன்ப்பா, ஆரம்பத்திலே பார்த்தேன்.
தகையே
ஆனந்தம் கொண்டு மாமுனியை கண்டு,
ஆனந்தம் கொண்டே
அடியில் ரெண்டு குண்டு.
ஆனந்தம் கொண்டு மாமுனியை கண்டு வணங்குகிறேன் சுவாமி, என்னை வாழ்த்துங்கள் இன்று. நாரதரை வர வேண்டுமே, ஓ பூலோகம் போற்றும் சாமி.
நாரதன் ஆனந்தம் கொண்டு அடியில் ரெண்டு குண்டு அங்குமிங்கும் ஆடுது பர்லவக்குள்ளவக்கு என்று.
பிரம்மாவின் மைந்தன் மூவுலகம் போற்றும் மகரிஷியே வர வேண்டுமே, வர வேண்டும் மகரிஷி வர வேண்டும், வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும் என்று வாழ்த்துக்களை தர வேண்டுமே. ஓ வாழ்த்துக்களை தர வேண்டுமே, வர வேண்டும் மகரிஷியே, வாழ்த்துக்களை தர வேண்டுமே.
வருக வருக அற்புதத்தின் வேந்தரை வருக, ஆனந்தத்தின் சன்மார்க்கம் காணும் அன்பரை வருக, ஈடியிலா இயற்கை தந்த எளியோனை வருக, உண்மையின் தத்துவமே வருக, ஊர் போற்றும் ஊழியரை வருக, ஏற்றமிகு செயல்களை நாட்டமென போற்றும் நல்லவரை வருக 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 என எனது சார்பாகவும் இந்நாட்டு மக்களின் சார்பாகவும் வருக வருக என உங்கள் பிரபாதம் பணிந்து வணங்குகிறேன், வரவேற்கிறேன். சுவாமி, சுவாமியினை வாழ்த்த வேண்டும்.
எண்ணம் போல் வாழ்வாய் மகளை. மரமத மரத்திலேறி மரத்திலே தொழி வைத்து மரமதை மரத்தை கண்டு மரத்தினால் மரத்தை குத்தி மரமத வழியை சென்று பலவனை கேட்கும்போது மரமது கண்டது மாதர் மரமுடன் மரமடுத்தானே பிரதுக்கப்ப அப்படி எனக்கு வர ஒரு புத்தராவிட்டாலும் ஒப்புடை முகமது உபசரத்தை உண்மை பேசி உப்பிலா கூலி உண்டாலும் உண்மதை அமுதம் என்று சொல்லியிருக்கிறார்கள். வெறும் முகமச்சைக்காக மட்டுமல்லாமல் உன் உள்ளத்தளவில் என்னை வாழ்த்தி வரவேற்றிருக்கும் மகிழ்ச்சியமாய் இருப்பினும் பூமழை தூவி
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது.
எழில் பொங்கிடும் அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்து ஊர்வலம் நடக்கின்றது.
எழில் பொங்கிடு அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது.
மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமா. கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமாம். உன்னை கண்டோர்கள் கண்பட்டு போகின்ற எழிலோடு சிங்கார தேரோட்டமா. தோழியாத்தானை பாரென்று உனைக்கில்ல நாணத்தில் செந்தூரம் நிறம் கொள்ளு. தோழியாத்தானை பாரென்று உனைக்கில்ல தோல் நாணத்தில் செந்தூரம் நிறம் கொள்ளு.
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது.
எழில் பொங்கிடும் அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
கால்பட்டு இடமெல்லாம் மலராக, கைப்பட்டு பொருளெல்லாம் பொருளாகணும்.
வெண் செங்கு கழுத்தோட பொன்மாலை அசைந்தாடே நாங்களே பொருள் கூறவா ஏ அண்ணாவை ஒரு நாளே.
என் அண்ணாவை ஒரு நாளும் என் உள்ளம் மறவாது, என்னாலும் இளமல்லவா.
நீ 16 தான் பெற்று நீ வாழ.
அதை பார்க்கின்ற என் உள்ளம் தாயாக, ஒரு 16 தான் பெற்று நீ வாழ்க. அதை பார்க்கின்ற என் உள்ளம் தாயாக. பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்து ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது. மங்கள குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. ககனத்தில் புறப்பட்டேன், கனிவான தொழில் என்று கேட்கப்பட்டேன். கவனித்து உற்று நோக்குங்கால் கண்ணியமான காரியம் நன்று நடக்கப் போகின்ற என் மனதில் ஒன்று எழுந்துற்ற நிமிடத்தில் வெள்ளத்தனைய மலிட்ட மாந்திரதம் உள்ளத்தனைய உயிர் என்பது போல் உயிர்மான எளிய விடத்தில் காண்பதனால் உன்னிடத்தில் சிலவற்றை கேட்கலாம் கேட்கலாமாமையே. அண்மையிலே
கேளுங்கள் சுவாமி, இந்த சிறியவளின் சிற்றறிவுக்கு எட்டியவரை தாங்களிடம் பதில் சொல்கிறேன். தெரியாததை தாங்களிடம் கேட்டு தெரிந்து கொள்கிறேன் சுவாமி.
இந்த புள்ள பொழைச்சுக்கிறோம் பொழைச்சுக்கிறோம்.
கொசு உள்ள வருது.
ஏண்டா தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கப்படும், கேளுங்கள் கெடுக்கப்படும் அப்படிங்கிறான். என்ன தட்டின சோருக்கு ஏதாச்சும் ஒரு கதவு திறக்குமுங்க. நல்ல கதவு திறந்தாக்கா அது வேற மாதிரி, அதுவும் முறையோடு தட்டினாக்கா முறையோடு ஒரு கதவு திறக்கும், முறையில்லாம தட்டினாக்கா அது வேற மாதிரி கதவு திறக்கும். ஆனா உங்ககிட்ட நான் முறையோட கதவோடு தட்டலாம்னு வந்திருக்கிறேன். நல்ல பதில் கிடைக்குமா? விவரம் கேட்கணும்னு வந்திருக்கிறேன்.
நீங்க விவரம் விவரமா கேட்டீங்க அப்படின்னா இங்க இருந்து விவரம் சரியாக வரும். இல்ல முறை தவறிதான் நீங்க கேட்கணும் அப்படின்னா கண்டிப்பா முறை தவறிதான் இந்த இடத்துல இருந்து பதில் வரும்.
ஏன் இப்ப மட்டும் இப்ப கூடுது?
என்னது கூடுது?
இல்லை இப்ப கூடுதே, இன்ன வரைக்கும் கொட்டாய் விட்டுட்டு சிரிச்சுட்டு போனேன், ஏன் இப்ப கூடுதுன்னு கேட்கிறேன்.
என்னது கூடுது?
அங்க கூட்டி விடுறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா இல்லைங்க, உங்களுக்கு ஒரு சொற்களை கூட்டி சொல்றாங்கன்னு அர்த்தம்னு சொல்ல வரேன்.
ஏன் யாரும் கூட்டி என்னத்தை கூட்டி விடுறாங்க? சொல்றதுனாலதான் சொல்லி கேட்கறது வந்து எங்க பழக்கம் இல்ல.
எனக்கு இந்த இப்படி ஆணவ பேச்சு மட்டும் பிடிக்காதுங்க. நான் எம்புட்டு எம்புட்டு அமைதியா எம்புட்டு அழகா பேசிட்டு வரேன் தெரியுமா?
ஆணவ பேச்சா இல்ல, அதாவது நான் என்ன ஆணவமாவே பேச ஆரம்பிக்கல.
நீ இப்ப சத்தம் போடுறதே எனக்கு ஆணவமா தான் தெரியுது.
இதுக்காக உங்களுக்கு பயந்துகிட்டு நான் மெதுவா பேச முடியாது.
பயம் வந்து சபையில் இருக்கக்கூடாது தெரியுமா?
சரி,
சபையில சின்ன பிள்ளையா இருந்தாலும் பயம் இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா யாருக்கு
யாரு இப்ப பயந்தா? இல்ல யாருக்கும் பயம்னு சொன்னீங்களே, யாருக்கு?
யாருக்குமே பயம் இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல, நல்லா கவனிக்கணும் நம்ம சொல்றதை மட்டும்.
சரி,
ஏன்னா அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு இது யாருக்கு இருக்கு?
பெண்களுக்கு இருக்கு சாமி.
அச்சம்டா என்னங்க?
பயம்தான்.
அச்சமுண்டா பயம். ஆனா சபையில இருக்கக்கூடாது, மனசுல இருக்கணுமுங்க.
ம்.
மடம்டா என்னங்க? மடம் மடம்
ஏன் மடம்னா உங்களுக்கு தெரியாதா?
தெரிஞ்சதை தெரியாத மாதிரி சொல்றது. இது ஆண்கள் சொல்ல மாட்டாங்க தெரியுமா?
ஆ.
ஆண்களுக்கு வந்து அந்த மடம்டா யாருக்குன்னு தெரியாது, பெண்களுக்கு மட்டும்தான் தெரியும். எப்படின்னாக்க, ஒரு குழாடியில போய் ரெண்டு பேரும் தண்ணி பிடிக்க பொம்பளை பிள்ளை ரெண்டு பேரும் போனாச்சுன்னு வச்சுக்க, அப்ப அந்த பெண்கள் பூரா பேசிக்கிறாங்க, ஏண்டி நேத்து அவன் அவனோட ஓடி போயிட்டானு உனக்கு தெரியுமாடி?
யாரு?
நாங்க அதை
இல்ல டீ போட்டு பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாயை கிழிச்சு விடுவேன் சரியா? இந்த டீ போட்டு பேசுறது, இந்த வேற மாதிரி பேசுறது, இதெல்லாம் வேற வழி வருவாங்க, அவங்க கிட்ட வச்சுக்கோங்க.
இதுதான் இதுதான்
என்கிட்ட பேசுனீங்க, நான் தான் முதல்லயே சொன்னேன், முறையோட பேசுறதா இருந்தா இங்க இருந்து முறையோட பதில் வரும். இல்ல அப்படின்னா அப்புறம் எனக்கு தெரியாது சாமி, நான் பொறுப்பு இல்லை.
இதுதான் மூலின்ற சொருக்கு காதை தொட்டுக்கிறதுங்க.
ம்.
நாம என்ன சொல்ல வரோம்னு இந்த பொண்ணுக்கு புரியல.
புரியுது புரியல. இங்க பொதுவா டீ போட்டு யார பேசுறீங்க? இங்க நீங்கள் நானும் தானே பேசிக்கிருக்கோம்
அம்மா, நான் கதையில சொல்லிட்டு வந்துகிட்டு இருக்கேன்.
கதையில.
நீங்க ஏன் போட்டு உங்களுக்கு ஆதங்க? எம்புட்டு ஏன் உனக்கு எனர்ஜியை பூரா நீ ஏன் வேலை, அதாவது நீ ஏன் கத்தி நீ ஏன் உன்னை தொண்டை தண்ணியை பூரா வாங்கிக்கிற போற? ஏன்னா நான் உன்னைய விட நான் கத்துற ஆளு. இதை வரைக்கும் நான் அமைதியா போயிட்டு இருக்கேன்டாக்கா அது வர்றேன். மடம்டாக்க தெரிஞ்சதை தெரியாத மாதிரி சொல்றதுங்க. ஏண்டி நேத்து அவன் அவனோட ஓடி போயிட்டாலாமடி அப்படின்னு கதையில நான் சொல்றது கதையில அப்படின்னு சொல்றது வந்து யாரு? பெண்களுக்கு மட்டும்தான் இருக்கும். ஆம்பளையாளுக்கு அது கிடையாது தெரியுமா? ஆம்பளையெல்லாம் எப்படி சித்தப்பு சொல்லுவாங்க தெரியுமா? ரெண்டு பேரும் கட்டிங் கட்டிங் போட்டேன்னு வச்சுக்க, மாப்பிள்ள இன்னைக்கு அங்க போகணும்டா, அங்க போகணும். இல்ல கட்டிங் கட்டிங் பேசுறேன், கட்டிங் கட்டிங் போட்டேன் அதைத்தான் பேசுவேன், மத்தது பேச மாட்டேன். இது அச்ச மடம். நாணம்டா என்ன? வெக்கம் வெக்கம். நாணம்டா நீ ஞானம் வேறங்க, நான் சொல்றது நாணம். நாணம்டா என்னங்க? வெக்கம். வெக்கம் இருக்குல்ல, இருக்கணும் இருக்கணும், பெண்களுக்கு இருக்கணும்.
யாருக்கு? பெண்களுக்கு இருக்கத்தான் செய்யும், அது இருக்க வேண்டிய இடத்துல போய் இருக்கிற விதத்துல இருக்கத்தான் செய்யும். அதை கேட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
உனக்கு இருக்கான்னு ஏண்டா நான் பார்த்த சோறுக்கு தெரிஞ்சுக்கிட்டே உனக்கு இருக்கா இல்லையாண்டு நல்லா கவனிக்கணுமுங்க.
ம்.
நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த பிள்ளைக்கு இருக்கா இல்லையாண்டு, அப்புறம் தான் நான் சொல்லுவேன். இதெல்லாம் இருக்கணுமுங்க. அடுத்து அச்சம் மடம் நாணம். பயிர்ப்புண்டா என்ன தெரியுமா? பயிர்ப்பு. பயிர்ப்புண்டாக்க தன் புருஷனை தவிர எவனாச்சும் ஒருத்தன் தொட்டாண்டு வச்சுக்கோங்க, அவனுக்கு வந்து பூரிப்பு உண்டாகுமாம் அவளுக்கு. இது வந்து யாருக்கு இருந்ததுனாக்க பெண்களுக்கு மட்டும் இருக்கணுமுங்க. இது அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு. ஆண்களுக்கு என்ன சொல்லியிருக்கான் தெரியுமா?
என்ன?
கடமை கண்ணியம் கட்டுப்பாடு. நம்ம கடமையோட இருக்கணும். தன் மனைவியை தவிர வேற எதுவும் தொடக்கூடாது. ஒரு கண்ணியத்தோட இருக்கணும், கட்டுப்பாடு.
ம் ம் ம்.
நம்ம புள்ள ஊட்டிக்கு நம்ம தான் சம்பாதிக்கணும். இது கடமை கண்ணியம் கட்டுப்பாடு. இது யாருக்கு வச்சு?
யார் இப்போ உள்ள ஆண்கள்லாம் யார் சாமி அப்படி இருக்கிறா?
யாரு இல்லைன்னு எங்க சொல்லு, இரு இல்லைன்னு சொல்லு.
இல்ல அதாவது
நீ சொல்ற மாதிரி நான் வெக்கப்பட்டான்னு சொல்லுவேன், வெக்கப்பட்டது புறம் சொல்லுவேன். எங்க கடமை இல்லாம எவன் தெரிஞ்சான்னு சொல்ல சொல்லு, நான் ஏத்துக்கிருவேன்.
இல்ல அதாவது நான் சொன்னேன்னா அது இல்ல இல்ல அதாவது உலகத்துக்கே தெரியும் சரிங்களா?
சும்மா என்கிட்ட இந்த சட்டம் சவரெல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது.
இதுக்காக எல்லா ஆண்களையும் குறை சொல்ல முடியாது, எல்லா பெண்களையும் குறை சொல்ல முடியாது சரிங்களா?
அப்ப நீ ஏன்னு சொல்லி சொல்லி பாரு, சொல்லி பாருன்ற.
ஏன் இப்ப கத்துறீங்க?
இப்ப நீ கத்தும் போல மட்டும் நிக்குது, நாங்க கத்துனா நிக்காத.
ஏன் இப்ப கத்துறீங்க? இல்லை, அதாவது பொதுவாகவே எல்லா ஆண்களையும் சொல்ல முடியாது, எல்லா பெண்களையும் சொல்ல முடியாது. இந்த குறை சொல்கிற வேலையை வேண்டாம், நம்ம விஷயத்துக்கு வருவோம். ஏன்னா அந்த பெண்கள் வந்து அப்படி பேசுனாங்க.
எனக்கு நான் அப்படி விட்டு போக மாட்டேங்க.
இல்லை, இப்போ நீங்கள் இப்போ பேசுனீங்க, இந்த பெண்களாகப்பட்டவங்க இப்படி பேசுனாங்கடி அப்படி இப்படின்னு பேசுனீங்க. இப்போ நான் திருப்பிக்கிட்டு அதே இதை கேட்டேன்னா அது அசிங்கமாக போயிடும். வேற ஒன்றும் இல்லை. இந்த டி டா அந்த மாதிரி நான் பேசுகிறதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு வந்த விஷயத்தை மக்களுக்கு நாலு கருத்தை புரிய வச்சோமா அந்த விதத்தில் தான் இருக்கணுமே தவிர, நீங்கள் டீ போட்டு பேசுகிறதும் நான் டா போட்டு பேசுகிறதும் அது பொதுவாக ஆண்களை அப்படின்னா அது ஒரு வேறு விஷயமாக போயிடும். சரிங்களா? இந்த தூண்டி விட்டு வேலை பார்க்குற வேலைலாம் வேணாம்.
இல்லைங்க இல்லைங்க, நான் வந்து முறை இல்லாமலாம் பேசி பழகுனதில்லை.
வேறு பேச்சு இருந்தால் பேசுங்க. ம்,
எனக்கு வளர்த்து விட்ட வாத்தியார் அப்படி.
அப்படியா?
ஏண்டா நீங்க வந்த வழி மாதிரி நான் அந்த
பாவம். இல்லை, அந்த வாத்தியாருக்கே எதிர்த்து நின்ன பரம்பரையிலிருந்து தான் நாங்கள் வந்திருக்கோம்.
எல்லா பேரும் அப்படித்தான்,
சரியா? யார் இங்கே சோடையாவனம் வந்து நிற்கல.
எல்லா பேரும் அப்படித்தாங்க சொல்லிக்கிட்டு இருந்தது. எல்லா பேரும் அப்படி.
இருந்தது இல்லை, அது வழி வந்ததுனால தான், வழிவம்புக்கு வந்ததுனால தான் அப்படி ஒரு பேரே வந்ததுக்கு காரணம்.
யாரு? உண்மைதாங்க, நான் ஏத்துக்கிருவேன்.
ஆ.
நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேனே, நான் ஏத்துக்கிருவேன். ஏண்டா வல்லாள வெட்டினாக்கா அன்னைக்கு ரொம்ப சிறப்பு. வல்லாள வீட்டுல இருக்கிற வள்ளி புறாமே ரொம்ப சிறப்பு. அதுக்கே ஈடுகுணை எடுத்தவே வருச்சூரான்.